அறநெறி போற்று, ஆதிக்கம் தவிர், இனநலம் உயர்த்து, ஈகம் செய், உரிமையை வென்றெடு, ஊழலை வீழ்த்து, எளிமையை கடைபிடி, ஏழ்மையை அகற்று என்று dalit இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, தமிழக இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, இந்திய இளைஞர்களுக்கே ஒரு அறம் சார்ந்த அரசியலை அமைப்பாக்கி கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையில் இயங்குகின்ற இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் சார்பாக இந்த நேரலையில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நான் இப்போ வந்து திடீர்னு இப்போ நேரலையில் வருகிறேன் என்றால் அதற்கு என்ன ஒரு முக்கியமான காரணம் என்றால், இன்று வந்து திவான் பகதூர் அவர்களுடைய நினைவு நாள், முக்கியமான நாள். வரலாற்றில் பல வரலாற்று தலைவர்கள் இருந்தாலும் கூட இன்றைய நாள், அதுவும் குறிப்பாக பதினெட்டு ஒம்பது இந்த நாள் மிக மிக முக்கியமான நாள். இன்று தலைவர் இங்கு இருந்திருந்தால் அவர் தலைமையில் ஒரு மாபெரும் ஒரு நிகழ்வே நடைபெற்றிருக்கிறோம். ஆனால் தலைவர் லண்டனில் சென்றிருக்கிறார். அங்கு ஒரு பார்லிமெண்டில் பேசிட்டு இன்று இரவு, அதாவது அதிகாலை மூன்று மணிக்கு தமிழகம் வருகிறார். அந்த மகிழ்ச்சியான அந்த செய்தியை உங்களிடம் தெரிவித்துக் கொண்டு இன்று வந்து நம்ம வந்து ஐயா ரெட்டமலை சீனிவாசனை பற்றி நம்ம பார்க்கணும். குறிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சதான், எதுவும் தெரியாதல்ல, தலைவர் தொடர்ந்து மேடைதோறும் பேசிக்கொண்டிருக்கின்ற கருத்துக்கள் தான். ஆனால் இன்றைய இளைஞர்கள் வந்து அதெல்லாம் வந்து படிப்பதை விட எங்களை மாதிரி ஆட்கள் பேசும் பொழுது அதை காது கொடுத்து கேட்டு அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் அவர் மாதிரியே நம்ம வாழ்ந்து காட்டணும். அதுதான் இந்த நம்முடைய இந்த நிகழ்வின் முக்கியமான நோக்கம். அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதாவது இன்னைக்கு வந்து திராவிடம் அப்படின்னு சொல்லாடல சொல்லுவாங்க, பல கட்சிகள்லாம் வச்சிருப்பாங்க. நாங்கள் தாண்டா உங்களுக்கு வந்து படிப்பை சொல்லி கொடுத்தோம், அதை சொல்லி கொடுத்தோம், இதை சொல்லி கொடுத்தோம்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அந்த தற்கூரிகளுக்கு நான் சொல்லவில்லை, நமது தோழர்களுக்கு சொல்லுகிறேன், அன்பு தம்பிமார்களுக்கு சொல்லுகிறேன், குறிப்பாக இளம் சிறுத்தைகளுக்கு சொல்லுகிறேன். பதினெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல ஐயா நம்மள்ட விட்டு பிரிஞ்சுறாரு, இறந்து போயிடுறாரு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன்னாடியே. இது இறப்பு, அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். ஆனா அவருடைய பிறப்பு என்பது எப்ப இருக்குது? ஏழு ஏழு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பது.
ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஏறக்குறைய புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறப்புக்கு முன்னால் ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அம்பேத்கருடைய பிறப்பு உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். இதில் வர்ற தோழர்கள் பூரா சொல்லுவீங்க ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்று தூங்கிக்கிட்டு இருந்தாலும் அடித்து சொல்லுவீங்க. அவரை விட முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு மூத்தவர். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அம்பேத்கர் பிறக்கும் பொழுது நம்ம rettamalai srinivasan ஐயா அவர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா, மாபெரும் ஒரு பெரிய ஒரு மகாசபை நடத்துகிறார். அயோத்திதாச பண்டிதரோட சேர்ந்து திராவிட மகாசபை நம்ம மக்களுக்காக போராடி கொண்டிருந்தார். இது வரலாறு. ஏன்னா அந்த புரிதலுக்காக சொல்லுகிறேன். அவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் ஒரு தலைவர், அந்த காலத்திலேயே அட்வொகேட், வழக்கறிஞர். அதான் வரலாறு. சும்மா சாதாரண ஆட்கள் அல்ல நம்ம தோழர்கள், அறிவாளிகள். யோசித்து பாருங்க, அந்த காலத்திலே ஒருத்தர் வழக்கறிஞர் இருந்திருக்காருன்னா அது எந்த ஆண்டு? ஆயிரத்தி எண்ணூறுகளில். சில பேருக்கு எங்கிட்ட பள்ளிக்கூடம் இருக்குன்னே தெரியாது, ஆனால் படிச்சிருக்கிறார். அவர் வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய வரலாறு. பிறந்தது வந்து செங்கல்பட்டு, எல்லாருக்கும் தெரியும். அங்கே சாதி கொடுமை இப்போ இருக்கு பாருங்க. இப்பயே எவ்வளவு இருக்குன்னா இப்பயே ஆணவ படுகொலை பண்ணுறாங்க. நம்ம கூட்டணியில் இருந்தாலும் நம்ம சொன்ன ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டத்தை உருவாக்குனா உருவாக்க மாட்டுறாங்க. அவ்வளோ கொடுமையில் இப்போ நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த காலத்தில் ஒரு செங்கல்பட்டில் பிறக்கவே அங்கே சாதி கொடுமை. அங்கிருந்து தஞ்சாவூருக்கு போறாரு, விரட்டி அடிக்கப்படுகிறார். தஞ்சாவூர்ல போய் வாழ்றாரு. அதுவும் இல்லாமல் அங்கிருந்து கோயம்புத்தூருக்கு போறாரு. அடுத்து கோயம்புத்தூர்ல போய் படிக்கிறாரு. படிச்சு முடிச்சுட்டு நல்ல ஒரு லெவலுக்கு வந்த பிறகு நீலகிரிக்கு செல்கிறார். நீலகிரியிலிருந்து திருப்பி சென்னைக்கு வருகிறார். சென்னைக்கு வந்த பிறகு இங்கேயும் பிரச்சனை. படிச்சுட்டு முடிச்சுட்டாரு, அட்வொகேட் ஆகிட்டாரு. ஆனாலும் இங்கேயும் சாதி பிரச்சனை. அப்ப என்ன பண்றாரு? தென்னாப்பிரிக்கா செல்லுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல நேர எங்க போறாரு? தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்கா இங்க சாதி கொடுமையா இருக்குல்ல, உங்க குடும்பம் தாங்க. நான் எப்படி துபாய்க்கு போனேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல போனேன். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே போயிட்டாரு. கரெக்ட் நேரம் தொண்ணூத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் எங்க போறாரு? தென்னாப்பிரிக்கா போறார். தென்னாப்பிரிக்கால போய் அங்க போய் அவர் வந்து ஏறக்குறைய பல ஆண்டுகள், இருபத்தோரு ஆண்டுகள் அங்க இருக்கிறார். திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் ரிட்டர்ன் பேக் டு சென்னை, சென்னைக்கு வருகிறார். அங்க இருக்கும் பொழுதுதான் யாரை சந்திக்கிறார்? மகாத்மா காந்தியை சந்திக்கிறார். அவருக்கு தமிழ் சொல்லித் தருகிறார். தமிழ்ல கையெழுத்து போடுவார் அவர். காந்தி அப்படின்னு கையெழுத்து போடுவார். அந்த காந்தி என்ற கையெழுத்து போட சொல்லிக் கொடுத்தவரே நம்ம தாத்தா rettamalai srinivasan அவர்கள் தான். வெறும் கையெழுத்து மட்டும் போட்டு சொல்லித் தரல, தமிழை சொல்லிக் கொடுத்திருக்கிறாரு. அடுத்த ஒரு பிறவி என்று இருந்தால் நான் ஒரு தமிழனாக பிறக்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னவர் தான் மகாத்மா காந்தி. அவ்வளவுக்கு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிந்ததுதான். தெரியாத பல விஷயம் இருக்கு. இன்னும் தெரிஞ்ச சில விஷயங்களை சொல்லுவோம். வந்தாரு, வந்து முடிச்ச பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்க வந்த பிறகு டக்குன்னு ஐயாவை அனுப்புறாங்க. ரெட்டம் எதுக்கு வட்டமேசை மாநாட்டுக்கு அனுப்புறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அங்க போறாரு பார்த்தீங்களா, அதுதாங்க வரலாறு. அது வரைக்கும் ரெட்டமலை சீனிவாசன்னா தெரியும், ஆனா உலக லெவல்ல பெருசா தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அங்க போயிட்டு அந்த மன்னர் வந்து எல்லாரும் கை கொடுக்குறாரு. அதில் புரட்சியாளர் அம்பேத்கரும் கலந்துருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து மகாத்மா காந்தி வரல. கையை கொடுக்க போகும்போது கையை கொடுக்காதேன்ட்டார் அந்த மன்னனை பார்த்து. மன்னன் பயந்து போயிட்டேன், அந்த இங்கிலாந்து மன்னன். ஏ என்னங்க கை தானங்க எல்லாரும் கொடுக்குறோம், நீங்கள் அழகாக கோட்டு சூட்டு மாட்டுறீங்க, மீச ஜம்முன்னு இருக்குது, ஆளை பார்த்தாலே பயங்கரமாக இருக்கிறீங்க, வாங்க அப்படின்னு கையை கொடுக்குறாப்புல. நோ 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 நோ, என்னை கையை கொடுக்காதீங்க அப்படின்ட்டு எழுதியிருக்கிற இதில் நான் வந்து என் பேர் இந்த பேர், நான் வந்து ஒரு தீண்டத்தகாத ஒன்று. அதை மன்னன் படிச்சுட்டு என்னங்க இவ்வளோ கொடுமையா அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறாரு, ஐயா எங்கள் ஊரில் வந்து யாரும் எங்களை தொட மாட்டாங்க, ஒரு தவறு கீழே விழுந்தாலும் கூட எங்களையும் தூக்க மாட்டாங்க, யாரும் தவறி விழுந்தாலும் நாங்களும் தூக்குனாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, எங்கள்கிட்ட யாரும் தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாங்க, எங்களுக்கு யாரும் தண்ணி கொடுக்க மாட்டாங்க. அவன் வெள்ளைக்காரன் அரண்டு போயிட்டாங்க. மண்ணை என்ன எவ்வளோ கொடுமையாக இருக்குது இந்த நாட்டில் அப்படின்னு. அப்படி இந்த உலகத்துக்கே அந்த அறிவுபூர்வமான அந்த எண்ணத்தால் அவர் அதை செயல்படுத்தி இருக்கிறார். அதான் வரலாறு. அப்போதான் உலகம் பூரா பரவுது. அப்போதான் அம்பேத்கரும் பார்க்குறாரு, யாரா அவர், நம்மளை விட முப்பது வயசுக்கு மூத்தவர், பயங்கரம் அண்ணன் தானே அவருக்கு. அப்போ வயசு முப்பது வயசுனா எப்படி, இப்போ நமக்கும் தலைவருக்குமே ஒரு ஒன்பது வயசு தான் டிஃப்ரெண்ட்டு, அது முப்பத்தி ரெண்டு வயசுனா பயங்கரமான டிஃப்ரெண்ட் இல்லை. அப்போ அவரை பார்க்குறார். இதுதான் அவருடைய வரலாறு. அந்த வரலாற்றில் ஒரு சிறப்பான பகுதியை சொல்கிறேன், இதான்னு கேட்க போகிறேன், முக்கியமானது. அந்த காலத்தில் இப்போ எப்படி ஐஏஎஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி அப்போ வந்து ஐசிஎஸ், இந்தியன் சிவில் சர்வீஸ்பாங்க. அதில் வந்து வெள்ளைக்காரை வச்சிருந்தாலும் இந்த விவேகானந்தர்லாம், விவேகானந்தருடைய சிஷ்ய பிள்ளை சுவாமி விவேகானந்தருடைய சிஷ்ய பிள்ளை யாரு, சுபாஷ் சந்திர போஸ். அவரும் அதில் பாஸ் பண்ணார். அவர் நல்ல ஒரு தலைவர் தான். ஐசிஎஸ்சி மாணவனின் சுதந்திர தாகங்கிற புத்தகம் அறிவிப்பார். அவர் அதை பாஸ் பண்ணவர். அவங்க என்ன பண்ணுறாங்க அந்த காலகட்டத்தில், அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இந்த எக்ஸாமை வந்து இந்தியாவிலே நடத்தலாம் அப்படின்றக்க சொல்கிறாங்க. அப்போ வந்து rettamalai srinivasan சொல்லிட்டார், இந்தியா நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். கேட்கல. அப்போ ப ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போய் மன்னன்ட்ட போய் கொடுக்குறாரு. ஏன்னு கேட்டால் அப்போவே சொல்கிறாரு, நீங்கள் அங்கே வந்து எக்ஸாம் வச்சாலும் ஒரு நேர்மை நடத்துவீங்க, நீங்கள் இங்கே கொண்டாந்து நடத்திட்டீங்கன்னா சங்கி பையெல்லாம் சீட்டிங் பண்ணி உள்ளே வந்துடுவாங்க, பெரிய கொடுமையாகி போயிருந்ததுங்க. ஆ சூப்பர் தான் நீங்கள் சொல்கிறது கரெக்ட், அதே மாதிரி செய்யணும்னு ஏற்று ஏற்றிருக்கிறார்கள். அப்போ அவ்வளவுக்கு அவர் வந்து போராடி இடஒதுக்கீடுலாம் சொல்கிறேன் பாருங்க, அம்பேத்கர் வாங்கி கொடுத்தாரு. ஆனால் அந்த காலத்திலேயே யாரு நம்ம ஐயா வந்து ஏறக்குறைய அதையும் சொல்றேன் பாருங்க, எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, பதினைந்து வருஷம் எம்எல்ஏனா மக்கள் தேர்ந்தெடுக்கல, எப்படி ஓட்ட போடுவாங்க? அது வந்து என்ன சிஸ்டத்துலனா நாமினேஷன். அதில் வருது நல்லா படித்த ஒரு அறிஞர், பட்டம் வாங்கியிருக்கார், திவான் பகதூர். அதில் பார்த்தீங்களா, அடுத்து ராவ் பகதூர், அப்புறம் திராவிட மணி என்று திவிகா திருவிக்கா அவர்கள் தந்திருக்கிறார்கள். இவ்வளவு பட்டம்லாம் வாங்கியிருக்காங்க. யோசித்து பாருங்க இளைஞர்களை, சும்மா பா பார்க்குறவங்கெல்லாம் பூரா தண்ணியை போடுறது, அதை பண்ணுறது, இதை பண்ண தெரியாமல் நல்லா அவரை மாதிரி வரணும். நம்ம தலைவர் எப்படி பாருங்க, போய் பார்லிமெண்ட்டில் பேசி வர்றாரு, அம்பேத்கர் பேசிய பார்லிமெண்ட் லண்டனில் போய். அது மாதிரி ஒவ்வொரு இளைஞர்களும் ஒழுக்கம் சார்ந்து நேர்மையாக இருக்கணுன்றதே இவ்வளவு நான் பேசியிருக்கிறேன் இப்போ உட்காந்து உங்கள்கிட்ட, வேற ஒன்றும் இல்லை. அவருக்கு என்ன பட்டம்? திவான் பகதூர், ராவ் பகதூர், திராவிட மணி. அது மட்டுமல்ல, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் Paraiyar மகாசபை நடத்துகிறார்.
அது எப்பயாவது பறையர் நம்ம தைரியமாக சொல்கிறோம், அதுன்னு சில பேர் சொல்ல மாட்டாங்க பயந்துக்கிட்டு. ஆனால் சங்கத்தமிழன் அப்படி இல்லை, எப்பயும் நான் பறையர் தான் இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு நேரடியாக சொல்லுவேன். ஏன்னா நமக்கு ஒரு டைட்டில், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் இழிவுலாம் இல்லை. அந்த காலத்தில் ஐயா வந்து பறையர் மகாசபையை நடத்தியிருக்காரு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் பறையர் இதழ்னு பத்திரிக்கை நடத்தியிருக்கிறார். அந்த காலத்தில் தான் பத்திரிக்கை வந்தது. இப்போ எப்படி இந்த யூடியூப்பு, ட்விட்டரு, ஃபேஸ்புக்கெலாம் இருக்குது பாருங்க, அது மாதிரி அப்போத்தான் இந்த எழுத்து சிஸ்டமே வந்தது. அச்சு, அச்சில் எழுதுறதுலாம். அதுக்கு முன்னாடி அச்சில் எழுதுறது பெரிய மேட்டராக பேசுவாங்க. ஏ அச்சு வந்துருச்சுடா, புத்தகம் வந்துருச்சுடா, எல்லாம் வந்து இது ஓலைச்சுவடியில் இருக்கும், அதை மாற்றி கொண்டாந்தாங்க பார்த்தீங்களா. அந்த காலகட்டத்தில் தான் இந்த வரலாறு நடந்திருக்குது. பறையர் இதழ் நடத்தியிருக்கிறார். இவ்வளோ அதெல்லாம் வந்து இந்த ஆளுங்கட்சி, இந்த ஆண்ட கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சிலாம் அதெல்லாம் வரவிடாமல் தடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த புக்கு ஒரிஜினலே இன்னும் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க சில பேர்லாம். அந்த சில காப்பி எடுத்தது மட்டும்தான் இருக்குது, ஒரிஜினல் புக்கெலாம் அவர் ரொம்ப வருஷம் நடத்தியிருக்காரு. அந்த புத்தகம்லாம் எங்கேயே தீய எரிச்சு விட்டாங்களா இல்லை ஒழிச்சு விட்டாங்களான்னு தெரியல. அந்த காலத்துல அப்படி நடத்தியிருக்காரு. அடுத்தது சென்னை மாகாணத்தில் எம்எல்ஏவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் இருந்திருக்கிறார். நம்ம பேசுகிற அந்த பாயிண்ட்டுக்கு வருது இடஒதுக்கீடு, நமக்குன்னு இப்போ தனியாக பள்ளிக்கூடங்கள் இதான் நடக்குது பார்த்தீங்களா. இது எல்லாம் ஐயாவுடைய உழைப்பால் உருவானது. கம்பீரமாக இருக்கணும், சும்மா நான் வந்து பயப்படக்கூடாது எதுக்குமே. அதுக்கு தான் நீ காலையிலே ஒரு கவிதை நான் எடுத்து போட்டிருந்தேன். அந்த புக்கு இன்னும் வெளியே வரல, அது வர இருக்குது. கோட்பாட்டு யுத்தம்ன்ற கவிதை புத்தகத்தில் ஐயாவை பற்றி நான் ஒரு கவிதை எழுதி நான் போட்டிருந்தேன். சின்ன கவிதை தான். அந்த கவிதையை இப்போ நான் உங்கள்கிட்ட பாசி பேசிட்டு ஒரு முக்கியமான கருத்து நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன். அந்த கவிதை என்ன கவிதைன்னு பாருங்கள். எல்லாம் இப்போ நம்ம பேசினது தான் ஒரு கவிதை நிறையா போட்டிருப்போம். நான் சொல்கிறேன் பாருங்கள், முக்கியமான கவிதை என் ஃபேஸ்புக்கில் வந்திருக்கு. உன் கோட்பாடு சரக்கு சொல்லும் நாம் புத்தரின் வாரிசுகள். எப்படி? உன் கோட்பாடு சரக்கு சொல்லும் நாம் புத்தரின் வாரிசுகள். உன் கோட்டும் சூட்டும் சொல்லும் நாம் அம்பேத்கரின் ஆளுமைகள். உன் மீசை மிடுக்கு சொல்லும் நாம் திருமாவின் திசை வழிகள். நீங்க பாட்டுக்கு என்னடா தலைவர் பேர் திருமாவின் திசை வழின்னு போட்டிருக்கோம், அங்கேயேவா திருமா இருந்தாரு அப்ப அப்படின்னு கேட்கலாம். என்னன்னா இதுதான் வந்து இயங்கிய விதி. இப்ப தலைவர் இந்த மீசை வச்சிருக்கிறாருல, ஐயா அந்த காலத்துல அந்த மீசை வச்சிருக்காரு. அந்த மீசையை பார்த்து இந்த மீசை வந்திருக்கா, இல்லை நம்ம மீசையை நம்மளுடைய வரலாறு அப்படின்றது அந்த வரிகளே அர்த்தம். உன் மீசை மிடுக்கு சொல்லும் நாம் திருமாவின் திசை வழிகள். உன் திவான் பகதூர் பட்டம் சொல்லும் நாம் அறிவு ஆண்டைகள். அறிவு ஆண்டை அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வந்து பரம்பரை ஆண்டனார்மாங்க, அந்த ஆண்டை இந்த ஆண்டை. நம்ம அறிவு ஆண்டைகளுக்கு தான் பட்டம். உன் திவான் பகதூர் பட்டம் சொல்லும் நாம் அறிவு ஆண்டைகள். உன் பறையர் பத்திரிகை சொல்லும் நாம் ஆதி குடிகள். உன் வட்டமேசை மாநாடு அணுகுமுறை சொல்லும் நாம் சமயோசிய புத்தியாளர்கள். அந்த இடத்துல டிசிஷன் எடுக்கிறது அதுக்கு பாருங்க, சமயோசித புத்தி. அதனால அந்த வரி போட்டிருக்கிறேன். அடுத்து பாருங்க, உன் ஓட்டேரி சுடுகாடு உரிமை களம் சொல்லும் நாம் விடுதலை சிறுத்தைகள். இதுதான் முக்கியமான கருத்து. இப்போ ஓட்டேரியில் வந்து சுடுகாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சுடுகாடு வந்து யார் கண்டுபிடிச்சது?
எதுவும் திராவிட கட்சி கண்டுபிடிச்சிச்சா, இல்லை காங்கிரஸ் கண்டுபிடிச்சிச்சா, இல்லை வேற எவனா கண்டுபிடிச்சா? இல்லை சாதியவாதிகள் இல்லை, தலைவர் தான் கண்டுபிடிச்சாரு. அந்த ஓட்டேரி சுடுகாடு அதுக்கு பேர் வச்சாரு உரிமை களம்னு. எங்கள் ஊர் மதுரை மாவட்டம் மேலூரில் இருக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் விடுதலை களம். இதுக்கு பேர் உரிமை களம், அது விடுதலை களம். அப்போ இந்த வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு மாபெரும் யுத்த களத்தில் நம்ம இருக்கிறோம். அந்த யுத்த களத்தில் நமது முன்னோடிகள் பல பேர் இருக்கலாம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன்னாடி இருக்கலாம், புரட்சி அம்பேத்கருக்கு பின்னாடி இருக்கலாம், புத்தருக்கு பின்னாடியும் இருக்கலாம், இல்லை புத்தருக்கு முன்னாடியும் இருக்கலாம். இப்ப இவர் ஆகிய rettamalai srinivasan என்பவர் யார் என்றால், புரட்சி அம்பேத்கர் பிறப்பதற்கு முன்னால் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணில் பிறந்து பல அரிய கருத்துக்களை இந்த மண்ணில் விதைத்து சென்றிருக்கிறார். அவர் சொந்தக்காரங்க அயோத்திதாச பண்டிதர். எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன் சொல்றேன்னா திருப்பி திருப்பி சொல்லணும். மரங்கள் வந்து மறந்து போனாலும் காற்று விடுறதில்லை பார்த்தீங்களா? அது மாதிரி தொடர்ந்து வந்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுக்காக நம்ம பேசுகிறோம். அது மட்டும் அல்லாமல் இனிய தோழர்களே, அன்பு நண்பர்களே, எழுச்சி தமிழ் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, இது உள்ளுக்க வந்து நிறைய பேர் நண்பர்கள் வந்திருக்கிறீங்க. இப்போ அமித் குமார் வந்திருக்காரு, அண்ணா துறை வந்திருக்கிறாரு, ராணிப்பேட்டை அன்பு தம்பி சீனு வந்திருக்கிறீங்க, துரை சுப்பிரமணி வந்திருக்கிறீங்க, என் அன்பு தம்பி லைவ் குமார், அவருக்கு லைவ்னு பெயர் வச்சதே நான் தான். அந்த அன்பு தம்பி இருக்கிறாப்புல, ரமேஷ் பறையனார் இருக்கிறாப்புல, குடியரசு இருக்கிறாப்புல, குமார் தமிழ் குமணன் இருக்கிறாப்புல, தேவராஜ் இருக்கிறாப்புல, குடியரசு அவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி ஆசை தம்பி இருக்கிறாப்புல, இன்னமும் வந்து பல நண்பர்கள் உள்ளே வந்திருக்கிறீங்க. லெனின் இருக்கிறாப்புல, அருண்குமார் இருக்கிறாப்புல, அன்பு தம்பி மேலாவளவு பாரதி இருக்கிறீங்க. நான் சொல்ல யாரும் பேர் நான் விட்டுருன்னா பேரை போடுங்க, நான் சொல்கிறேன். அண்ணாதுரை இப்போ பார்த்துக்கிறீங்க, அமித் குமார் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் எல்லாருக்குமே எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வரலாற்றில் வந்து நாளைக்கு ஒரு முக்கியமான நாள். இன்னைக்கு எப்படி நம்ம ரெட்டைமலை சீனிவாசனாலோ அதே மாதிரி நாளைக்கு ஒரு முக்கியமான நாள். என்னடா அப்படி பெரிய இன்டர்நேஷ்னல் லெவல் அப்படின்னு வச்சிட வேண்டாம். அதாவது நம்ம கோட்பாடுகளை உள்வாங்கிய நமது கட்சியை சார்ந்தவர், நான் சொல்கிற பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கிறோன்னு, துரைராஜா இருந்தாலும் சரி, என்னடா நம்ம கட்சியை சார்ந்தவர் யாரா அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைக்கு வருது ஒரு படம். என்ன படம்? படம் பேர் ஏற்கனவே தலைவர்லாம் பார்த்தாரு, அதை சொல்லிட்டார்ல உங்கள்கிட்ட, அன்னைக்கு பேட்டியை கொடுத்தார்ல, அது கூட சில இடங்களில் வந்திருக்குது, வராத கூட இப்போ நம்ம வெளியிடுவோம். தண்டகாரண்யம் அப்படின்ற ஒரு திரைப்படம். திரைப்படத்தை எடுத்தவர் நம்ம கட்சிக்காரு. ஒரு காலத்தில் நம்ம கட்சியில் வந்து முகாம் இருந்திருக்காரு. இப்போ அவர் தம்பி கூட ஏதோ ஊரில் ஒரு முகாம் செயலர் சொன்னாங்க. என்ன முகாம் அது தெரியல உங்களுக்கு, முகாம் செயலர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த படம் வந்து நம்ம கட்சிக்காருக்காக இல்லை, நம்ம இதில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள், இவங்களுக்காக பேசுறதுக்கு ஆள் இல்லை. இன்றைக்கி நம்ம பறையருக்காக பேசுகிறது கூட நம்ம இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. எவன் வந்து வாயை மூடி கிடந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் வாய் மூடி கிடக்காது. பறையருக்கு மட்டுமல்ல, பள்ளருக்கும் பேசணும்ல. நல்லா சாதியை பற்றி பேச தப்பாக எடுக்காதீங்க, நம்ம சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது.
என்னன்னா, இப்போ தம்பி ஒரு பையனை ஆணவ படுகொலை செஞ்சாங்க பார்த்தீங்களா திருநெல்வேலி சைடில். அந்த தம்பிக்காக குரல் கொடுத்து நம்ம அவங்க அப்பா என்ன சொன்னார், யார் வர்றாங்களோ வரல எங்கள் தலைவர் வருவார், பார்லிமெண்ட்டில் பேசுவார் அப்படின்னார்ல. என்ன ரவிமணி வந்திருக்கீங்களே, சொல்றது புரியுதா? நாளன் அவர்களே, சங்கர் அவர்களே, மதி மதி அழகன் அவர்களே. அப்போ அதே ஒடுக்கப்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும் நம்ம பேசுவோம். அதே நேரத்தில் dalit அல்லாத சமூகத்தில் எவனும் பிரச்சனையும் பேசுவோம். நமக்கு தேவை அடக்குமுறை, ஆதிக்கம், சுரண்டல், இதுதான் நம்ம அளவுகோல். ஆனால் பழங்குடி மக்களுக்காக எத்தனை பேர் பேசுகிறாங்க? கொஞ்சம் பேர் தான் பேசுவாங்க. நம்ம தலைவர் ஒரு காலத்தில் சொன்னார், இங்கே விழுப்புரமே சொன்னார். அப்போ ஒரு ஒரு ப யார் குறவரை வந்து அடித்து கொன்றுவாங்க, ரவி பேர் கரெக்டாக சொல்கிற பார்த்தீங்களா? அப்போ சொல்கிறார், இந்த மேடையில் நான் thirumavalavan ஒரு குறவனாக நிற்கின்றேன், ரவியுடைய கொலைக்காக நான் பேசுகிறேன், படுகொலை இதில் வச்சு பண்ணி பல பேர் கேட்குறாங்க. அன்னைக்கு நம்ம கேட்டேன், நான் சொல்கிற பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இதில் கொண்டு போடுறாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே எல்லாம் உள்ளே வச்சு ராஜீவ்காந்தி அவர்களே, சங்கர் கண்ணன் அவர்களே. அப்போ அப்படிப்பட்ட பழங்குடி மக்களுக்காக பேசுவது நம்மளை தவிர வேறு யாரும் இல்லை, அரசியலில் வேற எல்லாம் சும்மா காமெடியாக தெரிவாங்க. இன்னைக்கு அதை ஒரு திரைப்படமாக எடுத்திருக்கிறாரு. அதான் எனது அன்பு தோழர் அதிய நாதிரன். அந்த படம் வந்து பழங்குடி மக்களுடைய பிரச்சனையை பேசுது. இன்னும் படையெடுத்த அந்த இயக்குனருக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. ஒரு விஷயம் சொல்கிறேன், முக்கியமான விஷயம், மிக முக்கியமான விஷயம். அக்னிபாத் அக்னிபாத்னு ஒன்று இப்போ கொண்டாந்துருந்தாங்க கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அக்னிபாத் என்னன்னா மிலிட்ரியை வந்து ப்ரைவேட் ஆக்குறது. அதெல்லாம் நம்மளாம் எதிர்த்தோம், பயங்கரமான போராட்டங்கள் நடந்துச்சு. இந்த சங்கி கவர்மெண்ட் கொண்டாந்தாங்க. அதுதான் மைய புள்ளி. அதுக்கு மேலே நான் அதை சொல்லக்கூடாது. அவ்வளவுக்கு வந்து ரொம்ப நுட்பமாக பழங்குடி மக்களுடைய வழிகளை பற்றி பேசப்பட்டிருக்கின்ற ஒரு மாபெரும் திரைக்காவியம். அந்த திரைக்காவியத்தை தலைவர் பார்த்தாரு, பார்த்துட்டு ரொம்ப பாராட்டினார். நான் அந்த படத்தில் கொஞ்சம் நடிச்சிருக்கிறேன், அவ்வளோதான், ஒன்றும் பெருசாலாம் இல்லை. அந்த படத்தில் வந்து ஒரு ரெண்டு சீன் தான் நம்ம வருவோம், சரிங்களா? நீங்கள் படத்தை பாருங்கள். அப்போ நமக்கு அவ்வளோ நடிப்பு வரலை. நடிப்பு வந்திருந்தால் கூட நம்ம நிறையா நடிச்சிருக்கலாம். அவர் தோழர் நமக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அப்புறம்தான் அங்கே இருக்கிற ஒரு இணை இயக்குனர், நம்ம நண்பர், முக்கியமான ஆள், அவர் பேர் சொல்கிறதா என்னன்னு தெரியல, அந்த படத்தை ஒரு பேரை போடுறேன்னு தெரியல, சொல்லுவோம், வேலாயுதம் அப்படின்னு அதில் போடுவாங்க. அவர் தான் இல்லை அண்ணே நீ அப்படி இருக்கக்கூடாதுண்ணே, நீ நடினே, சினிமானா ரொம்ப முக்கியம்னே அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு ஒருத்தர் என்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறார். கூத்துப்பட்டறை செல்வா கூத்துப்பட்டறை அந்த தம்பிட்ட அவர் வந்து நமக்கு சொல்லிக் கொடுத்தாரு. ஒரு வருஷம் ஏறக்குறைய ஒரு வருஷம் சொல்லி கொடுத்தாரு வச்சுக்கோங்களேன். ஒரு மாதம் தொடர்ந்து வந்தார். ஆனால் ஓராண்டுகள் இடையில வருவார் போவார். நம்ம ஆஃபீஸ்லேயே வந்து அவரே சொல்லி கொடுத்தாரு. இங்கேயே வந்து செல்லம் அப்படின்னு ஒரு கூத்துப்பட்டறை மாதிரி அவங்க வச்சுருப்பாங்க. அந்த தோழர் பேர் நல்ல பேர், ம் ச சந்தோஷ் சந்தோஷ் ம் அப்போ அதில் படித்த பிறகு நம்ம அடுத்த படத்தை நடிச்சிருக்கோம்னா அதில் முழுசாக வரும். அந்த படத்தை பற்றி நீங்கள் பின்னாடி நம்ம பேசுவோம். இந்த படம் என்னன்னா, ஏன் சொல்கிறேன்னா நம்ம எல்லாரையும் தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும், தெரியாமல் செய்யக்கூடாது. இது ஏன் சொல்கிறேன்னா அந்த இயக்குனருக்காக சொல்கிறேன். அந்த இயக்குனர் வந்து ரஞ்சித் தோழரிடம் தொடர்ந்து பணியாற்றி இருக்கிறார் ஆரம்பத்திலிருந்து. அவர் வந்து கடைசியில் பார்த்தோம்னா அவர் வந்து ரொம்ப உழைப்பாளி வேற. அவர் எல்லாம் கடைசி படம் நீங்கள் பாருங்க, இரண்டாம் உலகப் போர் கடைசி குண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் வந்து நீங்கள் வந்து பயங்கரமாக இருக்கும். என்னன்னு பார்த்தோம்னா அது வந்து ரொம்ப அந்த ஒடுக்கப்பட்ட அந்த தொழிலாளர்களுடைய ஒரு வரலாறை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அது ஒரு பெரிய கதை. இது வந்து எப்படின்னா பழங்குடி மக்களுடைய பிரச்சனை, இது வரைக்கும் யாரும் பேசாத கருத்து. இன்னைக்கு இருக்கிற எல்லா பெரிய இயக்குநர்கள், பெரிய பத்திரிகையாளர்கள், நம்ம தலைவர் உட்பட, நம்ம அண்ணன் சண்முகம் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் அவர் உட்பட, நம்ம முத்தரசன் உட்பட, இன்னும் பெரும் பெரும் தலைவர்கள்லாம் எழுத்தாளர்கள்லாம் அந்த படத்தை வந்து மிகவும் பாராட்டி இருக்கிறார்கள். அதில் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நம்ம பெருமைப்படுறோம். ஒரு ரெண்டு சீனே வந்திருப்போம், இருந்தாலும் கூட ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்து அந்த நம்ம சீனில் வந்திருப்போம். அதே அதில் இந்த படத்தில் இருக்கிற ஒரு பெரிய வரலாறு, ஒரு சிறப்பு. அந்த வகையில் வந்து அன்பு தோழர்கள், அன்பு நண்பர்கள், நாளை தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் பூரா ரிலீஸ் ஆகுது. துபாயிலெல்லாம் ரிலீஸ் ஆகாமல் அங்கே பிரதர் எல்லாம் போய் படம் பார்க்குறாங்க. இப்போ டிக்கெட்லாம் புக் பண்ண அப்படின்ற மாதிரி துபாயிலேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. அதுமாதிரி நம்ம நண்பர்கள் அந்த படத்தை ஒரு வெற்றி படமாக நாம் உருவாக்க வேண்டும். ஏன்னா நம்ம தோழர், நம்ம சொல்லப்போனால் நம்ம கட்சிக்கார், அது தெரிஞ்சுக்கங்க மெயினாக, அதான் ரொம்ப முக்கியம். அவர் சொல்லாருன்னா நம்ம சொல்லணும்ல, அவர் சொல்லாமல் கூட இருக்கலாம் அமைதியாக, கரெக்டாக. ஆனால் நம்ம கோட்பாடுகளை உள்வாங்கியவர், நம்ம கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களை உள்வாங்கியவர். ஏன்னா தலைவர் வந்து கூட லண்டனுக்கு போகிறதுக்கு இருந்த நேரத்தில் ரொம்ப நெருக்கடி, டைம் கிடைக்கல. இருந்தாலும் சரி தண்டகாரண்யம் போட்டிருக்காப்புல அப்படின்னு அவ்வளோ நெருக்கடியான சூழ்நிலை தலைவர் படத்தை முழுசாக பார்த்துட்டு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பிபிடி சினிமாவில் வந்து தலைவர் பேசிய அந்த கருத்துக்கள் ஒளிபரப்பாக பண்ண போகிறாங்க. அதை ஒளிபரப்பு பண்ண சொல்லியிருக்கிறோம். சில தலைவருடைய இது வந்து இயக்குனர் ரஞ்சித் எடுத்து போட்டிருப்பார், கட்டிங்லாம் போட்டிருப்பார். அது இருந்தால் கூட நான் திருப்பி நான் உங்களுக்கு போடுறேன். இதுதான் இங்கே விஷயம். நான் திருப்பி நம்ம கருத்துக்கு வர்றேன். இன்றைய நாள் வரலாற்றில் ரொம்ப முக்கியமான நாள். rettamalai srinivasan அவர்களுடைய நினைவு நாள். இந்த நினைவு நாளில் ஒவ்வொரு தொண்டனும் இது மாதிரி கலை சார்ந்த இடத்துலையும் நம்ம வெறும் வலிமையாக வெற்றி பெற வேண்டும், அரசியலிலையும் வெற்றி பெற வேண்டும், அதே நேரத்தில் சமூக விடுதலையிலும் வெற்றி பெற வேண்டும். அவர் தான் சொன்னார், அனைத்து பிரச்சனைக்கும் திறவுகோல் அரசு அதிகாரம் தான் அப்படின்னு யார் அம்பேத்கர் சொன்னார். அதுக்கு முன்னாடியே rettamalai srinivasan சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தோம், அவர் சொல்றாரு எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு எது? அரசியல் அதிகாரம் தான். அந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றணும்னா திரைப்படமும் இங்கே முக்கியம் அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. அறிஞர் அண்ணாவி அவர்கள் சொல்றாரு, மனிதன் செத்தாலும் சரி வாழ்ந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி துன்பமாக இருந்தாலும் சரி, கலையோடையே இருப்பேன், பாட்டோடையே இருப்பேன் அப்படின்னு யாரு அறிஞர் அண்ணா அந்த காலத்தில் சொன்னதாக சொல்லுவாங்க. அப்போ அது உண்மைதானே? நீங்கள் பூரா வந்து முதல்வர் எங்கே தேடுறாங்க? திரைப்படத்தில் தானே தேடுறாங்க. அதுக்காக நம்ம வந்து திரைப்படத்தை குறைத்து மதிப்பிடவில்லை, திரைப்படத்தை முறைப்படுத்த வேண்டும் என்பதே நம்முடைய தத்துவம். அது பரவலாக்கப்பட வேண்டும், எல்லாருக்கும் கிடைக்கணும். சாதாரண சாமானியன் கூட படம் எடுக்கணும், அது ஒரு வெற்றி படமாக இருக்கணும், நம்ம கதையை பேசணும். ஒரு கருத்து உண்மைதானே. இப்போ ஆரம்பத்தில் எப்படி திரைப்படம் இருந்துன்னு உங்களுக்கு தெரியும், நான் தொடர்ந்து பேட்டிகளில் சொல்லுவேன். ஆனால் இப்போ அன்பு தம்பி ரஞ்சித் வரவுக்கு பிறகு அவருக்கு நமக்கு சில அரசியல் முரண் இருக்குது, அது வந்து கருத்தியல் ரீதியாக இல்லை, நடைமுறையில் அது சரி பண்ணிக்கலாம். ஆனால் அவர் வரவுக்கு பிறகுதான் இன்னைக்கு வந்து திரைப்படத்தில் ஒரு சாமானியனுடைய வழிகள் பேசப்படுகிறது. ஆரம்பத்துலையும் பேசுவாங்க சத்யராஜ் மாதிரி படத்துலாம், டக்குன்னு பார்த்தா சத்யராஜ் என்ன சொல்லிடுவாங்கன்னா, அவன் வந்து அனாதை பிள்ளை, அம்மா அப்பா யாரும் தெரியாது, ஆனால் அவர் வந்து சாதி ஒழிப்புக்காக பேசுவாரும்பாங்க. அப்படி இல்லை, நம்ம பிரச்சனை நம்ம தானே பேசணும். ஏங்க நான் rettamalai srinivasan எவ்வளோ பெரிய ஆள், அவர் என்ன கோட்டு என்ன சூட்டு என்ன, அயோத்திதாச பண்டிதர் யாரு, புரட்சி அம்பேத்கர் யாரு, இன்னைக்கு எங்கள் தலைவர் திருமா யாரு, நமக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. நம்ம வரலாறு நம்ம வந்து எடுப்போம். இதுக்கு எதுக்கு இன்னொருத்தன் போய் பிச்சை எடுத்துக்கிட்டு கரெக்டாக? அதனாலதான் சொல்றது, திரைத்துறையாக இருந்தாலும் சரி, இல்லை அறிவு சார்ந்த துறையாக இருந்தாலும் சரி, எல்லா துறையிலும் இளைஞர்கள் முழு மூச்சாக களமாட வேண்டும். அதே இன்றைய நம்முடைய பேச்சு, முக்கியமான பேச்சு. திருமாச்செழியன் வந்திருக்கிறார், குமார் திருக்குமரன் வந்திருக்கிறாரு, ராணிப்பேட்டை சீனு மிலிட்ரி மேன் அவர் வந்திருக்கிறார். மிலிட்ரி வேலையை பார்க்காம என்ன லைவ் வந்து என்னத்தை பார்க்குற தம்பி, பார்த்துங்க நாட்டை பாரு சரியா, அப்புறம் கூட பார்க்கலாம். இப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க நம்புகிறேன் சரிங்களா. அதனால் அன்பு தம்பிகள் எல்லாருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாம் வந்து சந்திப்போம். அடுத்து ஒரு நேரலையில் சந்தித்து பேசுவோம். மீண்டும் நான் முடிக்கின்ற இந்த தருவாயில் அன்பு நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, வேறு எல்லா பேரும் சொல்லிட்டு நினைக்கிறேன், நிறைய பேர் இருக்கிறீங்க. அப்புறம் நம்ம பேர் அப்புறம் பேசுவோம். எல்லாம் வந்து நம்ம தலைவர் எழுச்சி தமிழர், அதேமாதிரி rettamalai srinivasan, இவங்கெல்லாம் மனசை உள்வாங்கி புரட்சி அம்பேத்கர், அயோத்திதாச பண்டிதர், இவங்க தான் நம்ம வழிகாட்டி உள்வாங்கி களமாட வேண்டும். இப்போ அவங்க வாழ்ந்த காலத்தை விட இப்போ சங்கிகள் வலிமையாக இருக்கிறார்கள். அந்த காலத்தில் அம்பேத்கர் இருந்த காலத்துல சங்கிகள் வந்து யாருமே இல்லை சொல்லப்போனால், அங்கே ஒன்று இங்கே ஒன்று மறைஞ்சிருந்தே இருந்தாங்க. இப்போ நேருக்கு நேரம் வர்றாங்க. அப்போ நம்ம நேருக்கு நேராக போராடணும். இந்த படமே வந்து ஏன் அந்த படத்தை நம்ம பெருமையாக நானும் சரி தலைவரும் சரி ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த படமே சங்கிகளுக்கு எதிர்ப்பான படம் தான். அந்த படத்தை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதை வந்து டேரக்டர் பையன்கிட்ட சொல்ல வருது, அதெல்லாம் சொல்லணும் தைரியம். அந்த படமே வந்து சங்கிகளுக்கும் சனாதனத்திற்கும் எதிர்ப்பான திரைக்காவியம். இன்னும் சொல்லப்போனால் அம்பேத்கரியமும் மார்க்சியமும் இணைந்து நடத்தப்படுகின்ற யுத்தம். நம்ம தலைவர் தான் கொடியில் வச்சார், சிகப்பையும் புளுவையும் வச்சார். படமே அதுதான். படமே நீ போய் பாருங்க, படமே அந்த கருத்து தான். படத்தை பார்த்துட்டு என்கிட்ட வாங்க, லைனில் நம்ம பேசுவோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம், அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம், அடுத்த தலைமுறை அணியமாக்குவோம். மீண்டும் வணக்கம்.
நெருப்புடா.